Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வீட்டில் ஹெல்த்தியான Cake recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கேக்குனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நம்ம கடையில் வாங்காமல் வீட்டிலேயே இருக்கிற பொருள் வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சதுக்கப்புறமா தான் நம்ம சேர்க்கணும். அதனால் முதல்ல வந்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நீங்கள் எந்த பாத்திரத்தில் கேக் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரம் வச்சு நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செய்கிறேன். அதனால் குக்கர் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கேக் ஊற்றுற ட்ரேவை வந்து இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு மேலே வந்து பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. பட்டர் ஷீட் இல்லாதவங்க கோதுமை மாவுலேயே ஃபுல்லாக வந்து டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா உடஞ்சி வந்துடணும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா நீங்கள் 2-3 ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. 1/3 கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நான் நட்ஸ் சேர்க்குறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இடையில இடையில கடிப்படும் போது நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து முந்திரி, பாதாம், கருப்பு திராட்சை, உலர் திராட்சை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஜல்லடை வச்சு 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கொக்கோ பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் சாக்லேட் கூட சேர்த்துக்கலாங்க. அந்த ஃப்ளேவர் வந்து இது கூட சேரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் சாக்லேட் கேக் மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலக்குறீங்கன்னா ஒரே டைரெக்ஷனில் ஸ்லோவாக கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டு நல்லா அதிகமாக கலந்து விட்டுடக்கூடாது. ஸ்பீடாக மெதுவாக இந்த மாதிரி ஸ்லோவாக கலந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காக தாங்க இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து பேக் ஆகி வரும். பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம இது கூட பால், முட்டை எதுவுமே சேர்க்கல. இப்போ இதை வந்து கேக் ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க.
நல்லா தட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் கார்னிஷ் பண்ணுறதுக்கு பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி உலர் திராட்சையும் பாதாமும் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து குக்கரில் வச்சுக்கலாங்க. இப்போ இதை வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து விசிலும் கேஸ்கட்டும் எடுத்துகிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் நம்ம வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பேக்காகி வந்துடும். நீங்கள் ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து செக் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் வேகலைன்னா திரும்ப வச்சுக்கோங்க. நம்ம பாத்திரத்தோட தன்மைக்கு தகுந்த மாதிரி வேகிற டைம் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஓரங்களில் இந்த மாதிரி கத்தி விட்டு எடுத்து விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ இதை நம்ம எடுத்து கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.